இரவின் மறைவில் சாரா நடைபாதையில் மென்மையான காலடி சத்தம் கேட்டு விழித்தாள். அவள் உறைந்து கிடந்தாள். தன் படுக்கையறை ஜன்னல் வழியாக ஊடுருவும் நிலவொளியால் வீசப்பட்ட நிழல்களை பார்த்தாள். படிகள் சத்தமாக நெருங்க நெருங்க அவள் இதயம் படபடத்தது. திடீரென்று கதவு திறந்தது. ஆனால் யாரும் இல்லை. அறை குளிராக இருந்தது. காற்று கனமாக உணர்ந்தது. ஏதோ அவளுக்கு அருகில் நிற்பது போல. அவள் மெதுவாக தன் படுக்கையின் பக்கமாக திரும்பினாள். அங்கு ஒரு உருவம் அசையாமல் நின்றது. அதன் முகம் வெளிரி சிதைந்தது. அடுத்து வந்தது மங்கலான ஆனால் தெளிவான கிசுகிசு. நான் உனக்காகத்தான் காத்திருந்தேன். அவள் கண் சிமிட்டினாள். அந்த உருவம் போய்விட்டது. அவள் படுக்கையில் இருந்து குதித்தபோது கதவு அவள் பின்னால் சாத்தப்பட்டது. ஆனால் அவள் கண்ணாடியின் பக்கம் திரும்பியபோது அவளுடைய பிரதிபலிப்பு அவளுடையது அல்ல. அது அந்த உருவத்தின் பிரதிபலிப்பு. அவளை பார்த்து சிரித்தபடி.